அஸ்ஸலாமு அலைக்கும், welcome to Minmini Kitchen and Vlogs. இன்றைக்கி ஆப்ப மாவு எப்படி அரைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்பவே சுலபமாக வீட்டில் இருக்கிற மீதமான சோறு இல்லைன்னா பழைய சோறை வச்சு எப்படி அரைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி மூணு கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். ரேஷன் பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். குண்டு பச்சரிசியாக இருந்தாலும் பரவாயில்ல, எடுத்துங்க. அது கூடவே நாலு ஸ்பூன் உருட்டு உளுந்து எடுத்திருக்கேன், தோல் இல்லாத உளுந்து. இந்த ஸ்பூனை வச்சு தான் நான் உளுந்து அளந்து எடுத்திருக்கேன். அதே ஸ்பூனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயமும் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கழுவி எடுத்துக்கலாம். இது நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு மணி நேரம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். பச்சரிசி ஊறுறதுக்கு அவ்வளோ நேரம் தேவையில்லை. நம்ம உளுந்து வெந்தயம்லாம் சேர்த்துருக்கிறதுனால ரெண்டு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கலாம். இப்போது அரிசி வெந்தயம்லாம் நல்லா ஊறிடுச்சு. இது கூடவே கொஞ்சமாக சோறு சேர்த்து நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி மூணு கைப்பிடி அளவுக்கு சோறு எடுத்திருக்கேன். இது சோறும் அரிசியும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிணைஞ்சிட்டு இது போல் கையில் பிடிச்சி பாருங்கள். கொழுக்கட்டை மாதிரி இறுக்கமாக அப்படியே இருக்கணும். கொஞ்சமாக உதிர்ந்துச்சு அப்படின்னாலும் நமக்கு அதில் சேர்த்துருக்க சோறு பத்தலை, இன்னும் கொஞ்சம் அதுக்கு தேவைப்படுதுன்னு அர்த்தம். இன்னும் கொஞ்சோண்டு சோறு சேர்த்து நல்லா பிணைஞ்சி இந்த மாதிரி பிடிச்சி பாருங்கள். இந்த மாதிரி கொழுக்கட்டை பதத்துக்கு இருக்குதான்னு. இப்போ இதை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா திக்கான பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். அரைக்கிறப்போ நிறைய தண்ணி சேர்த்து அரைச்சிடாதீங்க. ரொம்ப தண்ணியாகிடுச்சுன்னா ஆப்பம் அந்த அளவுக்கு புசு புசுன்னு சாஃப்டாக வராது. அதனால தான் நமக்கு தண்ணி ரொம்ப தண்ணியாக வேணும்னா நம்ம மறுபடியும் கூட தண்ணி ஊற்றி கரைச்சிக்கலாம். அரைக்கிறப்போ நல்லா திக்காக அரைச்சி எடுத்துக்கோங்க. நான் ஒரு பாத்திரத்தில் ரெண்டு மூணு கரண்டி அளவுக்கு நல்லா புளிச்ச மாவு தோசை மாவு எடுத்திருக்கேன். அது கூட இந்த ஆப்ப மாவை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். புளிச்ச மாவு இல்லைன்னா கொஞ்சமாக புளிச்ச மோர் கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கையால் கலக்கிறப்போ ரொம்ப ஈஸியாக புளிச்சு வரும். அதனால தான் கையால் கலந்துக்கிறது. இப்போ இதை நல்லா கரைச்சிட்டு ஒரு எட்டு மணி நேரம் போல் நல்லா புளிக்க விட்டுக்கலாம். உப்பு எதுவும் சேர்க்க தேவையில்லை. நம்ம இப்போ சுடுறப்போ ஆப்பம் சுடுறப்போ உப்பு கலந்துக்கலாம். எட்டு மணி நேரத்துக்கு அப்புறம் பாருங்கள் மாவு எவ்வளோ அழகாக பொங்கி வந்திருக்குன்னு. உங்களுக்கு பார்க்குறப்பவே தெரியும், நல்லா சூப்பராக பொங்கி வந்திருக்கு. இப்போ இதை நல்லா கலக்கி எடுத்துகிட்டு வேணுங்கிற அளவுக்கு நம்ம ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். உப்பு சோடாப்புலாம் கரைக்கணும்ல, அதுக்காக. ஏன்னா நம்ம மொத்த மாவுலேயும் கரைக்க முடியாது. அதனால் கொஞ்சமாக வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம்.
நான் கொஞ்சமாக ஒரு பாத்திரத்தில் ஆப்ப மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பும் சோடாப்பும் சேர்த்து நல்லா கரைச்சி எடுத்துக்கிறேன். சோடாப்பு சேர்க்குறப்போ இந்த மாதிரி இந்த மாதிரி ஆப்பையில் கொஞ்சமாக சேர்த்துட்டு இந்த மாதிரி தனியாக கலந்து விட்டு மாவில் கரைச்சிக்கோங்க. ஏன்னா நம்ம அப்படியே மாவில் சேர்த்தோம்னா சமயத்தில் அது ஒழுங்காக கரையாமல் அங்கங்கே கட்டியாக நின்றோம். அதனால தான் நான் கரண்டியில் கொஞ்சமாக மாவு எடுத்துகிட்டு அதில் நல்லா சோடாப்பை கரைச்சிட்டு அதுக்கப்புறமா மாவில் நல்லா கலக்கிக்கோங்கன்னு சொல்கிறேன். சோடாப்பு சேர்த்து இந்த மாதிரி நல்லா அடித்து கலக்கும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு மாவு புசு புசுன்னு பொங்கி வருது பாருங்கள். சோடாப்பு சேர்த்த பிறகு உடனே ஆப்பம் சுட்டுருங்க. அப்போ தான் ரொம்ப சாஃப்டாக நல்லா ஃப்ளஃபியாக வரும். ரொம்ப நேரம் அப்படியே வச்சிட்டிங்க அப்படின்னாக்கா அந்தளவுக்கு மாவு நல்லா புசு புசுன்னு உப்பி வராது. முடிஞ்ச வரைக்கும் சோடாப்பு சேர்த்ததும் ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே சுட ஆரம்பிச்சிருங்க. இப்போ பாருங்கள் ஆப்பம் எந்த அளவுக்கு சூப்பராக வந்திருக்குன்னு. பார்க்குறப்பவே நல்லா தெரியுது பாருங்கள், நல்லா பஞ்சு போல் நல்லா சாஃப்டாக இருக்கிறது. இதே மாவில் ரொம்ப டேஸ்டியாக மஞ்சள் ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு ஒரு ஷார்ட்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். எவ்வளோ ஈஸியாக நம்ம ஆப்ப மாவு ரெடி பண்ணி ஆப்பமும் சூப்பராக சுட்டு எடுத்தாச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கோன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.